அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க. அதாவது கடவுளை பற்றி ரொம்ப படித்தவன் கடவுளை நம்புகின்றானா, ஒன்றுமே படிக்காதவன் ஒரு பாமரன் கடவுளை நம்புகிறானா? இப்படி ஒரு கேள்வி. இதற்கு ஒரு கதை உண்டு. ஒரு முறை ஒரு நாரதர் என்ன பண்றாரு, ஒரு கிராமத்தின் வழியாக போறார். போகும்போது அங்கே வீட்டு வாசல்ல ஒருத்தர் நல்லா விபூதியெல்லாம் பூசிட்டு குடுமியெல்லாம் வச்சுக்கிட்டு ரொம்ப அழகாக அற்புதமாக வேதம் படிச்சுட்டு இருக்கார். அவர் நாரதர் கூப்பிட்றார், ஐயா எங்கே போறீங்கன்னு கேட்குறாரு. நான் வந்து நாராயணனை பார்க்க போகிறேன் அப்படின்னு. அப்படின்னா நாராயணன்ட்ட கேளுங்க, எனக்கு எப்போ மோட்சம் கிடைக்குன்னு கேட்டுட்டு வாங்கன்னு. சரின்னு போயிடுறாரு. கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் ஒரு செருப்பு தைக்கிறவர், பரம ஏழை, ஒன்றும் தெரியாதவர், படிக்காதவர்னு வச்சுங்களேன், அவர் செருப்பு தைச்சிட்டு இருக்காரு. அவர் வந்து நாரதரை கூப்பிட்டு ஐயா எங்கே போறீங்கன்னு கேட்குறாரு. அதுக்கு நாரதர் சொல்கிறாரு, நான் வந்து நாராயணனை பார்க்க போகிறேன், பெருமாளை பார்க்க போகிறேன் அப்படிங்கிறார். அப்படியா, எனக்கு எப்போ மோட்சம் கிடைக்குன்னு பெருமாள்கிட்ட கேட்டு வாங்க. சரின்னு போயிடுறாரு. நேராக பெருமாள்கிட்ட வந்து கும்பிட்றாரு. பெருமாள்கிட்ட சத்த நேரம் பேசிகிட்டு இருக்காரு. கடைசியில் கேட்குறாரு, இந்தமாரி ஒரு படித்த ஒருத்தர் வந்து வேதமெல்லாம் படித்தவர் எப்போ மோட்சம் கிடைக்குன்னு கேட்குறாரு. செருப்பு தைக்கிறவர் வந்து ஒருத்தர், அவர் எப்போ மோட்சம் கிடைக்குன்னு கேட்டு வர சொன்னார் அப்படின்னு. இப்போ நாரதர் கே நாரதர் கேட்டதுக்கு நாராயணன் சொல்கிறார், அப்படியா, நான் சொல்கிற மாரி இந்த ரெண்டு பேர்த்தையும் சொல்லணும் சொல்லுங்கள். நான் வந்து நாராயணனை பார்க்க போயிருந்தேன். இப்போ நாராயணன் என்ன பண்ணார், ஒரு யானையை பிடிச்சி ஒரு ஊசி துவாரத்தின் உள்ளே விட்டு வெளியே இழுத்தாரு அப்படின்னு நீங்கள் ரெண்டு பேர்ட்டையும் சொல்லுங்க அப்படின்னு. அப்போ நாரதர் கேட்குறாரு, இதை சொன்னால் என்ன ஆகணும்? இதை சொன்னால் யார் நம்புகிறாங்களோ அவங்க வந்து சீக்கிரமாக என்னை அடைஞ்சிருவாங்க. யார் நம்பலையோ அவங்க வந்து என்னை அடையவே மாட்டாங்க, பல ஜென்மம் அவங்க எடுக்கணும். இதுதான் ரகசியம். சரி, நாரதர் வந்து என்ன பண்ணுறாரு, முதல்ல வேதம் படித்தவர்கிட்ட, ஐயா நல்லா இருக்கீங்களான்னார். ஆ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீங்கள் பெருமாளை பார்த்துட்டீங்களா? பெருமாள் என்ன செஞ்சுட்டு இருந்தான்னு கேட்குறாரு இவர். பெருமாள் என்ன செஞ்சால் இவருக்கு என்ன? இல்லை இல்லை, பெருமாளை வந்து நான் போய் பார்த்தபோது ஒரு யானையை பிடிச்சி ஒரு ஊசியினுடைய துவாரத்தை உள்ளே விட்டு வெளியே இழுத்தாருன்னு. இது நம்புற மாரி இல்லையே. யார் வேதம் படித்தவர்? ஊசி எவ்வளோ பெருசு, பெருமாள் நாராயணன் இந்த யானை எவ்வளோ பெருசு, எப்படி நாராயணன் வந்து உள்ளே விட்டு வெளியே இழுத்தார், இது நம்புற மாரி இல்லையேங்கிறார். அப்படியா, சரி ரைட்டு, உனக்கு மோட்சம் கிடைச்ச மாரி தான் இவர் போயிடுறாரு. செருப்பு தைக்கிறவர் வந்து சொல்கிறார், இந்த மாரி நான் பெருமாளை பார்த்தேன், அவர் வந்து யானையை வந்து ஊசி துவாரத்தில் இந்த பக்கம் விட்டு அந்த பக்கம் இழுத்தார் அப்படி. செருப்பு தைக்கிறவர் அப்படியே ஆனந்த கண்ணீர் வடித்து சொன்னார், பெருமாளால் எல்லாம் முடியும், நாராயணனால் என்ன முடியும், இந்த உலகத்தை எல்லாம் படைத்த நாராயணனால் எல்லாமே செய்ய முடியுங்கிறார்.
ஓ அப்படியா, நீ வெகு சீக்கிரமாக நாராயணனுடைய திருவடியை அடைவாய், இந்த பெருமாள் உன்ட்ட சொல்ல சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு நாரதர் போயிடுறாரு. இது ஒரு நகைச்சுவை கதை தான். அதாவது செருப்பு தைக்கிற ஒரு கடவுளை நம்பினது போல இந்த வேதம் படித்தவர் நம்பலை. படிச்சுக்கிட்டு தான் இருக்கணும், படித்து தான் கடவுளை நம்பணும்லாம் கிடையாது. படிக்கவே வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், ஒன்றுமே உனக்கு தெரிய வேண்டாம். ஆனால் இறைவனை நம்பினால் இறைவனை அடைய முடியும் என்பதுதான் இந்த கதையினுடைய நோக்கம். இறைவனை நம்புவோம், இறைவன் நம்மை காப்பாற்றுவார்.